நினைவெல்லாம் நீயடி, நடமாடும் பூச்செடி, நீ என்னை பாரடி. உயிரே.
ஏய் நில்லு.
என்ன நான் நீங்க மட்டும் வந்திருக்கீங்க, அவரை காணோம்.
அது வந்து ஐஷு கொஞ்சம் ஒர்க் இருக்கான், அதான் அனிஷ் அங்கேயே தங்கிட்டான்.
ஓ அப்படியா? நான் அவருக்காக சாப்பிடாம எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமா? ஒரு ஃபோன் அது பண்ணி சொல்லலாம்ல.
ஒர்க் டென்ஷன்ல மறந்துருப்பாமா.
டேய் யாருக்கு அதுல பூ சுத்துற? அவனுக்கு ஒர்க்கெல்லாம் எதுவும் இருந்திருக்காது, எதுக்கு அங்க உட்காந்துட்டு இருக்கான்?
அம்மா அது வந்து
இப்ப சொல்ல போறியா இல்லையா?
இல்ல, அவனுக்கு ஐஷுவை ஃபேஸ் பண்றதுக்கு பயம், அதனால அங்கேயே உட்காந்து சமாளிச்சுக்கிட்டு இருக்கான்.
என்ன ஃபேஸ் பண்றதுக்கா?
ஆமாமா, அவனுக்குள்ள ஏகப்பட்ட குழப்பம்.
ரெண்டு பேரும் ஒன்னா வாழ்ந்ததுக்கு அப்புறமும் அவனுக்குள்ள அப்படி என்ன குழப்பம்? இதுக்கப்புறம் அவனோட வாழ்க்கையில எந்த பொண்ணு வந்தாலும் அதுக்கு இடம் கொடுக்கவே முடியாது. ஐஷு தான் அவனோட மனைவி.
அது நமக்கு புரியுது, ஆனா அவன் புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும்லமா. விடுங்க பாத்துக்கலாம். நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், ஆனா அவன் கேட்க மாட்டேங்கிறான். ஏதோ குடிகாரன் குடிச்சிட்டு வளர்ற மாதிரி திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை தான் சொல்லிக்கிட்டு இருக்கான்.
அவன் எப்பவுமே அப்படிதான்டா. தான் பிடிச்ச பையனுக்கு 3 கால்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் அவன் பேசி பேசி நம்மளையே நம்ப வச்சாலும் வச்சிருவான்.
<laughs> அதுவும் கரெக்ட் தான். சரி, அவனோட ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ண வேண்டியது இருக்கு, நான் எடுத்துட்டு கிளம்புறேன்.
ஏன்னா ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு போறியா?
ஆமாமா, அவன் மனசு மாறுற வரைக்கும் வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டான். ஐஷு, நீங்க வேணா அவன்கிட்ட வந்து பேசி பாருங்க, அப்பதான் இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைக்கும்.
அவர் நல்லா யோசிக்கட்டும். தனியா உட்காந்து யோசிச்சாவாது அவருக்கு புரியுதான்னு பார்க்கலாம். இவர் சொல்றத பார்த்தா 2-3 நாளைக்கு அவர் வீட்டு பக்கம் வரமாட்டாரு. இதுதான் சரியான நேரம். குன்னூர் போய் அது இலக்கியாதானு தெரிஞ்சுக்கணும்.
ஐஷுமா நீ எதுவும் போட்டு யோசிச்சுட்டு இருக்காத, நான் அவனை வர சொல்றேன்.
என்ன ஆண்டி, பரவாயில்ல இருக்கட்டும். அவருக்கு எப்ப வர தோணுதோ அப்ப வந்துட்டு போட்டோம், அதை விடுங்க.
அப்படின்னா அம்மா நான் ட்ரெஸ் எடுத்துட்டு கிளம்பட்டுமா?
ப்ரோ நீங்க கிளம்புங்க. வேணா ட்ரெஸ் நான் எடுத்து கொடுக்கட்டுமா?
இல்லம்மா, அதெல்லாம் வேண்டாம். அவன் எங்கெங்க எதை வச்சிருப்பான்னு எனக்கும் தெரியும், நான் எடுத்துக்கிறேன்.
சரி.
இந்த பையன் ஏன் தான் இப்படி இருக்கானோ? ஐஷுமா சாரிடா, உன் மனசு கஷ்டப்படுற மாதிரி அவன் நடந்துட்டே இருக்கான். நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணா மனசு மாதிரி ஒன்று சேர்ந்து சந்தோஷமா வாழ்ந்துருவீங்கன்னு நினைச்சேன். ஆனா திரும்ப திரும்ப அவனை கஷ்டப்படுத்துற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிட்டே இருக்கான். ஒன்று சேர்ந்து வாழ்ந்தும் ஒரு பிரயோஜனமே இல்லாத மாதிரி நடந்துக்கிறான்.
அத்தை அதெல்லாம் விடுங்க. நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கட்டுமா?
கேளுமா.
எனக்கு 2-3 நாள் என் அங்கிள் ஆண்டி வீட்டில் போய் இருக்கணும்னு தோணுது. நான் போயிட்டு வரட்டுமா?
என்னடா திடீர்னு? ஒருவேளை அனீஷ் இப்படி நடந்துக்கிறனால கோச்சிட்டு போறியா?
கோவப்பட்டுட்டு போனா இப்படி சிரிச்சுட்டா இருக்க போறேன். அதெல்லாம் இல்லை, எனக்கு 2-3 நாள் என் ஃப்ரெண்ட்ஸோட இருக்கணும்னு தோணுது, அதான் போயிட்டு வரலான்னு.
ஆனா உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நேத்தா நீங்க வந்துட்டு போனாங்க. அடிக்கடி நீயும் போய் பார்த்துட்டு தான் வர, அப்புறம் என்னடா?
ஆதியையும் சதீஷையும் நினைக்கும் போதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆனா அங்கிள் ஆண்டி கூட இருந்து ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கு. அதான் போய் 2-3 நாள் இருந்துட்டு வரலான்னு தோணுது. அவரும் வீட்டுக்கு வரது இல்லைல்ல, அதான் ஆண்டி நான் போயிட்டு வரட்டுமா?
ஏண்டா நீ நிஜமா தானே சொல்ற? பிரச்சனைலாம் உனக்கு ஒன்றும் இல்லையே. அவன் வீட்டுக்கு வராத நினைச்சிட்டு மனசு கஷ்டப்பட்டு போறியா என்ன?
அச்சோ அப்படிலாம் எதுவும் இல்லை.
அப்படின்னா சரிம்மா, போயிட்டு 2-3 நாள் இருந்துட்டு வந்துரு.
சரிங்க ஆண்டி.
சரிம்மா ஐஷு, எப்போ கிளம்புற?
இன்னைக்கு ஆதியை பார்க்கறதுக்கு ஆஃபீஸ் போறேன். ஈவினிங் கிளம்பிடுவேன்.
சரிடா, 2-3 நாள் இருந்துட்டு நிச்சயமா திரும்ப வந்துடணும். ஏதாவது பிரச்சனைனா மனசை விட்டு என்கிட்ட சொல்ல, நான் சரி பண்றேன். அதுக்காகலாம் அங்கேயே இருக்கணும்னு நினைச்சிடக்கூடாது.
அப்படிலாம் எதுவும் இல்லத்த, நான் தான் சொல்றேன்ல, ஒரு 2-3 நாள் அவங்க கூட இருக்கணும்னு தோணுது, அவ்வளவுதான். நான் போயிட்டு வந்துடுறேன்.
ம் சரிம்மா. போறதுக்கு முன்னாடி அனுஷ் கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடு.
ம் சரிங்க ஆண்டி. குன்னூருக்கு போறதா இருந்தா தனியா போக முடியாதே. ஆதி சதீஷையும் துணைக்கு தான் கூப்பிட்டாகணும். ஆனா அவனுங்க மண்டை எப்படி கழுவுறது? ஏன் எதுக்குன்னு 1008 கேள்வி கேட்பானுங்களே. ஐஷோ, ஏதாவது பண்ணி உண்மையாவே அது யாரு என்னன்னு நீ தெரிஞ்சுக்கிட்டு தான் திரும்ப இங்க வரணும்.
என் வாழ்க்கையே உன் கையில தான் இருக்கு ஐஷு. எப்படியாவது அவளை கன்வின்ஸ் பண்ணி ஆபீஸ் வர வச்சிரு.
சரிடா, நான் பாத்துக்கிறேன். வர வர, நீங்க போங்க. எப்படி ஸ்டார்ட் பண்றது? சதீஷ் செஞ்சதும் ஒரு வகையில தப்பு தான்.
ஹாய் மேடம், எதுக்காக வர சொன்னீங்க?
நடந்தது எல்லாத்தையும் சதீஷ் சொன்னா, அதான் உங்ககிட்ட பேசணும்னு தோணுச்சு. நீ ஏன் ஆஃபீஸ் வர மாட்டேங்கிற? எப்பவும் போல ஆஃபீஸ் வர வேண்டியதானே?
சாரி ஐஷு, இனிமே என்னால் உங்கள் ஆஃபீஸ்க்கு வந்து ஒர்க் பண்ண முடியாது.
அதுதான் ஏன்னு கேட்கறேன். நடந்தது என்னமோ நடந்து போச்சு. அவனுக்கும் உனக்கும் நடுவுல உள்ள பிரச்சனையில நீ எதுக்காக உன் ஒர்க்கை குயிக் பண்ணணும்?
ஏன்னா அவர் இருக்கிற இடத்துல என்னால் வந்து வேலை பார்க்க முடியாது. அவர் முகத்தையும் எனக்கு பார்க்க பிடிக்கல.
சதீஷ் இந்த மாதிரி பண்ணும்போது நிச்சயமா அவனுக்கு எந்த விவரமும் தெரிஞ்சிருக்காது. இதனால இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும், நீ இதுல பாதிக்கப்படுவன் கூட அவனுக்கு தெரியாது. உனக்கு ப்ராப்ளம்னு தெரிஞ்சதுமே உனக்காக தான் தான் லெட்டர் கொடுத்தேன்னு கூட அவன் போய் சொல்லியிருக்கான். ஆனா அந்த ஸ்கூல்ல வேணும்னே பிளான் பண்ணி இப்படி பண்ணியிருக்காங்க. பட் யார்கிட்டயாவது சொல்லியிருந்தா ஏதாவது அன்னைக்கு முயற்சி பண்ணியிருக்கலாம். அதெல்லாம் முடியாம போச்சு. அவனும் பயந்து குற்ற உணர்ச்சியோட அப்படியே இருந்துட்டான். அது தப்பு தான். ஆனா அதுக்காக அவனுக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுக்க போறியா? அவன் இப்போ உன்னை உண்மையாவே காதலிக்கிறான். அப்ப இருந்த காதல் இப்போவும் அதே மாதிரி உன் மேல இருக்கு.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான். அவர் என்னை உண்மையாகவே காதலிக்கிறதாவே இருக்கட்டும். ஆனால் அதுக்காகலாம் என்னால் என் மனசை மாற்றிக்க முடியாது. எப்பவும் நான் பட்ட அசிங்கத்தையும் அவமானத்தையும் என்னால் மறக்க முடியாது.
சரி விடு, இப்போ நான் அதை பத்தி கூட பேச வரல. நீ எப்பவும் போல ஆஃபீஸ் வா, அதை சொல்லிட்டு போலாம் தான் வந்தேன்.
இல்லை ஐஷு, சாரி, நான் ரிசைன் பண்ணலான்னு இருக்கேன்.
நீ எங்க ஆஃபீஸில் ரிசைன் பண்றதா இருந்தா கூட 6 மாசம் நோட்டீஸ் வேலை ஒர்க் பண்ண வேண்டியது இருக்கும். அக்ரிமெண்ட்ல சைன் போட்டு கொடுத்துருக்கேன்.
என்ன ஐஷு, அக்ரிமெண்ட்டை வச்சு என்னை லாக் பண்ண பார்க்குறீங்களா?
சேச்சே, அப்படி இல்லை. ஒரு பொண்ணா இருந்துட்டு இந்த சுச்சுவேஷன்ல உன் மைண்ட் எப்படி இருக்கும்னு எனக்கும் தெரியும். அதுக்காக நான் சொல்லலை. நீ எப்பவும் போல அங்கே வேலை பார்த்தீன்னா பொண்ணு கொஞ்சம் கொஞ்சமா உன் மனசு மாறும். அப்படி இல்லைனாலும் உனக்காக நீ எங்கேயாவது ஒர்க் போய் தானே ஆகணும். அது ஏன் எங்க ஆஃபீஸாவே இருக்கக்கூடாது? எப்பவும் போல நீ ஒர்க்குக்கு வா. சதீஷால உனக்கு எந்த தொந்தரவும் வராது.
என்னால் முடியாது. அவர் முகத்தை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு திரும்ப திரும்ப நான் அவமானப்பட்டதும் என் அம்மா அசிங்கப்பட்டதும் மட்டும் தான் ஞாபகத்துக்கு வரும். அவரும் என்கிட்ட சாரி கேட்குறங்கிற பேர்ல அதையே பேசி பேசி என்னை திரும்பவும் கஷ்டப்படுத்திட்டு தான் இருப்பாரு. என்னால் அங்கே வர முடியாது.
நான் தான் சொல்றேன்ல, அவனால உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. நான் இப்போ உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறது கூட அவனுக்காக இல்ல, உனக்காக தான். அடுத்த மாசம் சேலரி இல்லாம வீட்டு கஷ்டத்தை எப்படி சமாளிக்க போற?
இத்தனை நாளா என் அம்மா தானே பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு மாசம் தானே, அவங்களே பார்க்கட்டும். வேற எங்கேயாவது ஒர்க் தேடிட்டு நான் போயிடுவேன். இதுக்கப்புறம் ஒர்க்கு தேடி அதுக்கப்புறம் ஒர்க்கு ஜாயின் பண்ணுறதுக்குள்ள ரொம்ப டைம் எடுக்கும். நீ எப்பவும் போல நம்ம ஆஃபீஸ்லேயே வந்து ஒர்க் பாரு. அவன் உன்னை எந்த டிஸ்டர்பும் பண்ண மாட்டான். ப்ளீஸ் டா, நான் சொல்றத புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன். பக்கம் பக்கமா டைலாக் பேசியும் இப்படி யோசிக்கிறான். என்ன ரியா, இவ்வளோ தூரம் சொல்லியும் இப்படி யோசிச்சிட்டே இருக்க? நீங்க இவ்வளோ தூரம் கேட்டதுக்காக நான் நாளையிலேருந்து எப்பவும் போல ஆஃபீஸ் வரேன். சூப்பரா, நல்ல முடிவு. எப்பவும் போல ஆஃபீஸ் வா, அவனால உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. ம் சரி ஐஷோ, வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, நான் கிளம்புறேன். ம் சரி. எப்படா பேசி பேசி அவளை ஆஃபீஸ் வர வச்சுட்டு பாத்தியா?
Thanks D, நிஜமாவே அவ வரேன்னு சொல்லுவான்னு எதிர்பார்க்கல. நாளையில இருந்து பாரு ஆபீஸ் வரட்டும், அதுக்கப்புறம் அவளை கவனிச்சுக்கிறேன்.
அவசரப்பட்டு காரியத்தை சொதப்பிடாத. நீ பொய் சொல்லி ஏமாத்திட்டேங்கிற கோவத்துல அவ மனசு உடைஞ்சு போயிருக்கா. தேவையில்லாம திரும்பவும் அவகிட்ட சாரி சாரின்னு சொல்லி அதே ஞாபகப்படுத்திட்டு இருக்காத. அவகிட்ட கொஞ்சம் பொறுமையாவே புரிய வைக்க ட்ரை பண்ண.
ம் சரி, நான் பாத்துக்கிறேன்.
அப்புறம் உனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணல, அதே மாதிரி நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ற.
ஹெல்ப்பா? என்ன ஹெல்ப்பா?
கிளம்பி நம்ம 3 பேரும் ஒன்னா குன்னூர் போறோம்.
குன்னூரா? எதுக்குடி? ஏய், கல்யாணம் முடிஞ்சு உன் புருஷன் ஹனிமூன் போறதா இருந்தா நீயும் அவரும் போயிட்டு வா, எங்களை எதுக்கு கூப்பிடுற?
ஏய், இது ஒன்னும் ஹனிமூன் ட்ரிப்பெல்லாம் இல்ல, நீ வேற.
பாரா, ஹனிமூன்னு சொன்னதும் உடனே முகமெல்லாம் செவக்குது. ஏன் ஐஷு, இப்பதான் நாங்களும் திங்க் பண்றோம், கல்யாணம் முடிஞ்சதுல இருந்து நீயும் அனிஷும் எங்கேயும் வெளியூர் போன மாதிரியே தெரியல. ஆமால, ஏண்டி எங்கேயும் ட்ரிப் பிளான் பண்ணல?
இல்லடா.
அடடடா, நீ வெக்கப்படுறதெல்லாம் நாங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறோம்.
ஓ, ரெண்டு பேரும் இந்த பேச்சு நிறுத்துறீங்களா?
சரி ஓகே, இப்போ குன்னூர் எதுக்காக போறோம்னு சொல்லு.
அது வந்து அவருக்கு ஒரு சர்ப்ரைஸ் பிளான் பண்ணிருக்கேன், அதான்.
அவர் வராம எப்படி சர்ப்ரைஸ்?
இப்போ என்னன்னு சொல்லி சமாளிக்கிறது? இலக்கியாவை தேடி போறேன்னு சொன்னா ஏதாவது கேள்வி மேல கேள்வி கேட்பானுங்க.
அதானே சதி சொல்றதும் கரெக்ட் தானே ஐஷோ, அவர் வராம எப்படி சர்ப்ரைஸ் கொடுக்க முடியும்?
அது அது வந்து அவருக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு அவர்கிட்ட ரொம்ப நாள் பேசாம இருக்காராம். அதான் அவரை பேசி கன்வின்ஸ் பண்ணி கூட்டிட்டு வரலான்னு போறேன். தனியா அவ்வளவு தூரம் போக முடியாது, கூட நீங்களும் வந்தீங்கன்னா ஹெல்ப்பா இருக்கும்.
ஏதோ காரணம் இருக்கிறனால தானே ரெண்டு பேரும் பேசிக்காம இருக்காங்க, ஏன் சேர்த்து வைக்கணும்?
அது இவரோட உயிர் ஃப்ரெண்டா, அதான்.
ஓ அப்படியா, உனக்கு அட்ரஸ் தெரியும்ல?
அதெல்லாம் ஓரளவுக்கு தெரியும்.
என்ன ஓரளவுக்கு தான் தெரியுமா? ஏய், அட்ரஸ் தெரியாம இருந்தாலும் எப்படி கண்டுபிடிக்கிறது?
அத பத்தி உங்களுக்கு கவலை வேண்டாம், அத நான் பாத்துக்கிறேன்.
சரி ஓகே, என்னைக்கு போகலாம்?
இன்னைக்கு ஈவினிங்னா கூட ஓகே தான்.
ஏய், ஆபீஸ்ல ஒர்க் இருக்கு, அதுவும் இல்லாம உன் ஹஸ்பண்ட் கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டே நாங்க ரெண்டு பேரும் கூட வருது அவருக்கு ஓகேவா?
அதெல்லாம் அவர் எதுவும் சொல்ல மாட்டாரா.
அப்ப எங்களுக்கு ஓகே தான், பட் நாளைக்கு நைட் கிளம்பலாம், இன்னைக்கு வேண்டாம், ஆபீஸ்ல கொஞ்சம் ஒர்க் பெண்டிங்ல இருக்கு.
சரி ஓகே, நாளைக்கு நைட்டு என் வீட்டில் சொல்லிட்டு நான் ரெடியா இருக்கேன், நீங்களும் கிளம்பிருங்க.
டேய் வாங்க மாப்பிள்ள, இத்தனை நாளா எங்க போயிருந்தீங்க? ஆளையே காணோம். நீங்க இல்லாம நான் தான் தவிச்சு போயிட்டேன். அது ஒண்ணும் இல்ல மாமா, கொஞ்சம் ஒர்க் விஷயமா வெளியே போயிருந்தேன். சரி ரியா எங்க? ஓ அவளா, அவ உள்ள படுத்துதான் எதையோ நினைச்சு தேம்பி தேம்பி அழுதுகிட்டே இருக்கா. என்னன்னுதான் புரியல. இதுதான் நல்ல நேரம், இவளை நம்ம வெளிக்கு கொண்டு வந்துடலாம். எப்படியும் சதீஷ் கூட சண்டை போட்டு தான் ஃபீல் பண்ணிட்டு இருப்பா. கொஞ்சம் ஆறுதலா பேசினா நம்ம கிட்ட மயங்கிருவா. என்னங்க மாப்பிள்ள வந்ததுல இருந்து எதையோ யோசிச்சுட்டே இருக்கீங்க? ரியாவை பார்த்துட்டு போலாம் தான் வந்தேன். அவளை கூப்பிட்டீங்கன்னா பேசிட்டு கிளம்பிடுவேன். நீங்க என் பொண்ணை பாக்குறதுலாம் சரிதான், அதுல எனக்கு ஒன்னும் ஆட்சேபணம் இல்ல. ஆனா கட்டிங் அடிக்கிறதுக்கு ஒரு 500 ரூபா தேவைப்படுது. என்னோட ஃபியூச்சர் மாமனார் நீங்க வெறும் 500 ரூபா கொடுத்தா அது நல்லாவா இருக்கும்? இதுல 5000 ரூபாய் பணம் இருக்கா? இன்னும் வேணாலும் கேளுங்க. மாப்பிள நீங்க தங்க மாப்பிள, உங்களை மாதிரி மாப்பிள கிடைச்சதுக்கு நான் உண்மையாவே கொடுத்து வச்சிருக்கணும். ரொம்ப நன்றி. இருங்க, ரியாவை இப்பவே கூப்பிட்டு விடுறேன். ரியா, ஏய் ரியா, ஏய் ரியா, கூப்பிடுறேன்ல, அது கேட்கல?
ஆ வரேன்பா.
மாப்பிள நீங்க பேசிட்டு போங்க, அவ இப்ப வந்துருவா. நான் போய் இதை கொடுத்து சாராயத்தை வாங்கிட்டு வந்துடுறேன். ம் சரிங்க மாமா.
அப்பா சத்தம் கேட்டுச்சுன்னு பார்த்தா இவன் நிக்கிறான். என்ன வேணும்?
நீ தான் வேணும்.
அப்பா வீட்ல இல்ல.
தெரியும் தெரியும், என் மாமனார் கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் உங்ககிட்ட பேசுறேன்.
இப்போ உனக்கு என்ன வேணும்?
என்ன ரியா, உள்ள உட்காந்து அழுதுட்டே இருக்கேன்னு உங்க அப்பா சொன்னாரு. ஆனா கண்ணுல கண்ணீரே காணுமே. அழுது அழுது கண்ணீர் வத்தி போச்சோ? இப்பவாவது அந்த சதீஷோட சுயரூபம் உனக்கு தெரிய வந்துச்சே. நான் மட்டும் சொல்லலைனா கடைசி வரைக்கும் நடிச்சு நடிச்சு உங்ககிட்ட அவன் உன்னை ஏமாத்திட்டு தான் இருந்திருப்பான். இங்க பாரு ரியா, அவனை பழி வாங்குறதுக்காக தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சேன். அதனால உன்கிட்ட கொஞ்சம் தப்பா கூட நடந்துக்கிட்டேன். ஆனா இப்ப சொல்றேன், உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் உன்னை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வச்சு பாத்துக்கிறேன். அவனை மறந்துட்டு என் கூட வந்துரு.
என் மேல அக்கறை காட்டுற மாதிரி நடிச்சு உன் பக்கம் இழுக்கலான்னு பாக்குறியா? எனக்கும் சதீஷ்க்கும் நடுவுல உள்ள பிரச்சனை அது எங்களுக்குள்ளது, அதை நாங்களே பேசி தீர்த்துக்கோ. தேவையில்லாம இதுல குறுக்க வந்து நீ கேம் ஆடலாம் நினைக்காத. அவர் என்கிட்ட உண்மையை சொல்லாதனால அவர் மேல எனக்கு கோவம் இருக்கு. ஆனா அத நீ யூஸ் பண்ணிக்கணும்னு நினைக்காத. இந்த மாதிரி அன்பா பேசி என்ன உன் பக்கம் இழுக்கணும்னு நினைக்காத. அது கனவுல கூட நடக்காது. என்னைக்கும் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். என் அப்பா கிட்ட காசு கொடுத்து கொடுத்து அவரை வேணா உன் கண்ட்ரோல்ல வைக்க முடியும். ஆனா என்ன என்னைக்கும் நீ கண்ட்ரோல் பண்ண முடியாது. காசு கொடுத்து பொருளை வாங்குற மாதிரி ஒரு பொண்ணு விலைக்கு வாங்கணும்னு நினைக்கிறேன். நீலாம் ஒரு ஆம்பளையா? தூ.
என்னடி விட்டா ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டே இருக்கா? நான் நினைச்சா இப்பவே இந்த நிமிஷமே உன்னை தூக்கிட்டு போய் தாலி கட்ட முடியும். என் குடும்பத்துக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. அந்த ஒரு காரணத்துக்காக தான் பொறுமையா இருக்கேன். என் பொறுமையை நீ ரொம்ப சோதிக்காத, அப்புறம் விளைவுகள் வேற மாதிரி இருக்கும்.
உன்னால முடிஞ்சதை பாத்துக்கோ.
சொல்லுங்க சார், என்ன வேணும்?
ரியா, தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுடி. நடந்தது என்னமோ நடந்து போச்சு. அதுக்காக நீ இப்படி என்ன யாரோ மாதிரி ட்ரீட் பண்றதெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நீங்க இந்த ஆஃபீஸோட எம்டி, நான் ஜஸ்ட் எம்ப்ளாயி. ஸோ தேவையில்லாம பேசுறதை விட்டுட்டு ஒர்க் ரிலேட்டடா ஏதாவது பேசினா மட்டும் என்கிட்ட பேசுங்க.
ரியா, நான் தான் சாரி கேட்டுட்டேன்ல.
உங்களால எனக்கு எந்த தொந்தரவும் வராதுன்னு சொல்லி ஐஷு மேடம் திரும்பவும் ரெக்வஸ்ட் பண்ணி கூப்பிட்டனால மட்டும்தான் நான் திரும்பவும் ஆஃபீஸ் வந்திருக்கேன். தேவையில்லாம என்னை ரிசைன் பண்ண வச்சிடாதீங்க.
ரியா, நான் என்ன பண்ணாதான் என் மன்னிப்பை நீ அக்செப்ட் பண்ணிப்ப? அதையாவது சொல்லு. எனக்கு என்ன பண்றதுன்னு சத்தியமா தெரியலடி.
நீங்க பண்ண வரைக்கும் போதும், இனிமேல பண்றதுக்கு ஒன்றும் இல்லை. தயவு செஞ்சு ஆஃபீஸில் இப்படி வந்து என்கிட்ட பர்சனலாக பேசுறது நிப்பாட்டுங்க.
ரியா, அந்த ஏஜ்ல எனக்கும் தெரியாது அது இவ்ளோ பெரிய பிரச்சனையில போய் முடியும்னு. நான் ஏதோ விளையாட்ட பண்ணிட்டேன். ஆனா என்னோட காதல் விளையாட்டு இல்ல. நான் உண்மையா தான் காதலிக்கிறேன். அப்ப இருந்து இப்ப வரைக்கும் உன் மேல வச்ச அன்பு மாறவே இல்ல.
நீங்க என்னை காதலிச்சதும் தப்பில்ல, அதை வெளிப்படுத்தணும்னு நினைச்சதும் தப்பில்ல. ஆனா அதனால ஒரு பிரச்சனைன்னு ஒன்று வரும்போது அன்னைக்கு நான் மட்டும்தான் அந்த பிரச்சனையில பாதிக்கப்பட்டேன். அதுக்காக இப்போ வரைக்கும் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு கட்டத்தில் என் அம்மாவுக்கு என் மேலே லைட்டாக சந்தேகம் வந்துச்சு. ஆனால் பெத்த பொண்ணு மேலே சந்தேகப்படக்கூடாதுங்கிறதுக்காக வெளியே காட்டிக்காம இருந்துட்டாங்க. நடந்த விஷயத்தினால என் அப்பா என் அம்மாவை என்னெல்லாம் பேசியிருப்பார் தெரியுமா? இப்போ வரைக்கும் எதையும் என்னால் மறக்க முடியல. இதெல்லாம் சொன்னாலும் உங்களுக்கு புரியாது. ஒருவேளை புரிஞ்சாலும் நீங்கள் என்னை விட்டு வேலைக்கு போக மாட்டீங்க. பணக்காரர் எல்லாருக்குமே ஒரே புத்தி தானே. நீங்கள் நினைச்சது உங்களுக்கு கிடைக்கணும். அதுக்காக எந்த எல்லைக்கு வேணாலும் போவீங்க, யாரோட வாழ்க்கையை வேணாலும் நாசம் பண்ணுவீங்க.
அப்படிலாம் இல்லடி. நான் உயிருக்கு உயிரா உன்னை காதலிக்கிறேன். அதனாலதான் உன்னை என்னால விட முடியல. என் மனசுலயும் இதை நினைச்சு குற்ற உணர்ச்சி இருந்துட்டே தான் இருந்துச்சு. அதை சரி பண்றதுக்காக தான் யாரோ மாதிரி உன்கிட்ட வந்து வம்பெழுத்த வேணும்னே உன்னை இந்த ஆபீஸ்க்கு வர வச்சேன். வாழ்க்கைய திரும்பவும் சரி பண்ணி கொடுக்கணும்னு நினைச்சேன். உன் கூட சேர்ந்து 100 வருஷம் ஒன்னா சந்தோஷமா வாழணும்னு ஆசைப்பட்டேன். மத்தபடி உன்னை கஷ்டப்படுத்தணும்னு என்னைக்குமே மனசார நான் நினைச்சதே இல்ல.
நான் கஷ்டப்படக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறது உண்மையாக இருந்தா என்னை விட்டு விலகியே இருங்க.
ஹேய், சாரிடி.
ப்ளீஸ், திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை பேசி எதுவும் ஆக போறதில்ல, விட்டுருங்க.
இதயம் இதயம் எரிகின்றதே, இறங்கிய கண்ணீரணைக்கின்றதே, உள்ளங்கையில் ஒழுகும் நீர் போல் என் உயிரும் கரைவதென்ன? இருவரும் ஒரு முறை காண்போமா, இல்லை நீ மட்டும் என் உடல் காண்பாயா? கலை என்ற ஜோதியில் காதலை எரிப்பது சரியா பிழையா? விடை நீ சொல்லையா?
இது அவரை கஷ்டப்படுத்திட்டு வந்துட்டு நீ குடம் குடமா கண்ணீர் வடிச்சிட்டு இருக்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, கண்ணுல தூசி விழுந்துருச்சு. ரொம்ப பெரிய தூசியா விழுந்திருக்கும் போல, அதான் குடம் குடமா கண்ணீர் நிக்காம வருது. ஏரியா நாங்க வேணா ஊதி விடட்டுமா? ரெண்டு பேரும் உங்க வேலையை பாக்குறீங்களா? ஏடி அவரை கஷ்டப்படுத்திட்டு நீ வந்து அழுதுட்டு இருக்க, ஏன்னு கேட்டா எங்களை வேலையை பார்க்க சொல்ற. நான் ஒன்னும் அழல. ஓ அப்படின்னா கண்ணு வேர்க்குதா? நான் வேணா கர்ச்சீஃப் தரேன், தொடச்சுக்கோ. இப்போ உங்க ரெண்டு பேருக்கு என்ன வேணும்? எங்க ரெண்டு பேருக்கும் எதுவும் வேணாம், உனக்கு தான் என்ன வேணும் என்ன வேணான்னு தெரியல. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் ரொம்ப தெளிவாக தான் இருக்கேன். இனிமே என்னைக்கும் அவரை மன்னிச்சு என் வாழ்க்கையில நான் ஏத்துக்க போறதில்ல. ரியா, நீ ரொம்ப குழப்பத்துல இருக்க. உனக்கு நடந்தது பெரிய விஷயம்தான், பெரிய அவமானம் தான், யாரும் இல்லைன்னு சொல்லல. ஆனா அதுக்காக சதீஷ் சார ஒட்டு மொத்தமா நீ வெறுத்துறலாம் மாட்ட. அவர் அந்த வயசுல அதை தெரியாம தான் பண்ணிட்டாரு அப்படின்னு உனக்கும் புரியும். ஆனா நீ பட்ட கஷ்டமும் அவமானமும் உன்னை அவர் மேல கோவப்பட வைக்குது. மத்தபடி நீ அவரை வெறுக்கலாம் மாட்ட, என்னைக்கும் வெறுத்து ஒதுக்கிறவும் மாட்ட. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, இனி என்னைக்கும் அவர் வாழ்க்கையில நான் கிடையாது. ஓ அப்படின்னா அந்த சத்யா பேச்சு கேட்டுட்டு அவனை கல்யாணம் பண்ணிக்க போறியா? இல்ல, அப்படி ஒரு கேடு கெட்டவனை கல்யாணம் பண்றதுக்கு நான் உயிரைய விட்டுருவேன். அப்படின்னா என்னதான் பண்ணலான்னு ஐடியால இருக்கேன்? எனக்கு இனி இந்த காதல் கத்திரிக்காய் எதுவும் வேண்டாம். இந்த ஆம்பளைங்க எல்லாருமே ஒரே மாதிரி தான், பொய்யா ஃபேக்கா தான் இருப்பாங்க. யாரும் ஒழுங்கானவங்களும் கிடையாது, யாரும் நல்லவங்களும் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் என் வீட்டோட கடன் அடைக்கணும், அதுக்காக நான் இங்கே வேலைக்கு வரேன், அவ்வளவுதான். மற்றபடி யாருக்காகவும் இல்லை. இனி என் வாழ்க்கையில இந்த காதல் கல்யாணத்துக்குலாம் இடம் இல்லை. உன்னோட கோபம் உன் கண்ணை மறைக்குது, அதனாலதான் நீ தேவையில்லாம இப்படிலாம் யோசிச்சுட்டு இருக்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் தெளிவாக தான் இருக்கேன். என்ன சொன்னாலும் நீ மாற மாட்ட. சரி, என்ன இருந்தாலும் அவருக்கு நீ தான், நீ அவருக்கு தானே முடிவாயிருச்சு. அது எனக்கும் மாறாது. நீ வேணா பார்த்துட்டே இரு, உங்க ரெண்டு பேரோட பிரச்சனை சீக்கிரமாவே சரியாயிரும். சரி கீர்த்தி, நீ மேனேஜ் பண்ணிக்கோ, நான் வெளியே போயிட்டு வரேன். வெளியே வா. நில, எங்க போற நீ? என் தம்பிக்கு ஆக்டிங்ல இன்ட்ரெஸ்ட் அதிகமா, அதனால அனி சாரோட ஸ்கூல்ல தான் அவன் ஜாயின் பண்ணிருக்கான். அங்க போய் கொஞ்ச நேரம் ஆக்டிங் கத்துக்கிட்டு வந்தா அது அவனுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும்ல. ஆக்டிங்கா? ஓ தம்பிக்கா? இப்ப தாண்டி புரியுது நீ ஏன் போறேன்னு. நீ போறது ஒண்ணும் உன் தம்பிக்காக இல்ல, அந்த கருவ பையனுக்காக தானே. தெரிஞ்சிருச்சா? ஏய் ப்ளீஸ் அஞ்சலி, நானும் வரேன். கூட்டத்தை கூட்டிட்டு போறதுக்கு அது என்ன மாநாடா, நான் மட்டும் போயிட்டு வந்துடுறேன். எது, நான் ஒரு ஆளு, உனக்கு கூட்டமா? இல்ல கீர்த்தி, உன்னை கூட்டிட்டு போலாம் தான், இருந்தாலும் புரியுதுடி புரியுது. பசங்க மட்டும் இல்ல, பொண்ணுங்களும் காதல் வந்துட்டா ஃப்ரெண்ட்ஷிப்பை கழட்டி விட்டுட்டு போயிருவீங்க. சீச்சி அப்படின்னா இல்லடி, நீ வேணும்னா வா. வேணாமா தாயி, போயிட்டு வா. எங்க என்னடானா ஒருத்தி லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆகி அழுதுட்டு இருக்கா. நீங்க இப்பதான் லவ்ல மறந்துட்டு இருக்கீங்க. நான் மட்டும் தான் கடைசி வரைக்கும் சிங்கிளாவே இருந்து சாக போறேன்னு நினைக்கிறேன். ஆல் the best, நான் வரேன்.
அனி சார் மட்டும்தான் இருக்காரு. ஹாய் சார், கிளாஸ் முடிஞ்சிருச்சுன்னா என் தம்பியை கூட்டிட்டு போலான்னு வந்தேன்.
முடிஞ்சிருச்சு, கூட்டிட்டு போலாம்.
ஆ thank you sir. Sir அப்புறம் என் தம்பி எப்படி பெர்ஃபார்ம் பண்றான்?
இன்னைக்கு தானே ஸ்கூல்ல ஜாயின் பண்ணிருக்கான். பேசிக் தான் டீச் பண்ணிருப்பாங்க.
ஓ அப்படியா, ஓகே சார். அக்கா ஆக்டிங்னா சூப்பரா பண்ணுவேன். ஒரே ஒரு டயலாக் பேசி காமிக்கவா? அதெல்லாம் ஒரு மண்ணு வேண்டாம், கிளம்பி வா. அக்கா சார் முன்னாடி பேசினா அவருக்கும் என்னோட டேலண்ட் என்னன்னு தெரியும்ல, பேசி காமிச்சிட்டு வரேன்க்கா. உனக்கு எங்கடா டேலண்ட் இருக்கு? நான் ஏதோ சைட் அடிக்கிறதுக்காக உன்னை இங்க கொண்டு வந்து தள்ளிட்டேன். இவன் பெரிய மனசுல நடிப்பா இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு விடாம நடிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கானே. ஒரே ஒரு டைலாக் இப்ப எப்படி பேசி கலக்குறேன்னு மட்டும் பாரு. டேய் டேய் அதெல்லாம் வேணாம்டா, வா போலாம். அது இருக்கா? அனி சார், சினிமால எந்த ஆக்டர் பேசுற டைலாக் வேணாலும் என்கிட்ட சொல்லுங்க, அத அதே மாடுலேஷன்ல அழகா பேசி காமிப்பேன்.
பூவே உனக்காக படத்துல விஜய் சார் பேசுவார்ல, அந்த டைலாக்க பேசிக்காமி.
அனி சார் அவ்வளோ ஓல்டா போனீங்கன்னா எனக்கு எப்படி தெரியும்? அந்த டைலாக் நீங்க சொல்லி காமிச்சீங்கன்னா அத அப்படியே பேசிடுவேன்.
உதிர்ந்து போன பூவை ஒட்ட வைக்க முடியாது. ஒரு சிலருக்கு காதல் அந்த செடி மாதிரி, ஒண்ணு போனா இன்னொன்னு. ஒரு சிலருக்கு காதல் அந்த செடியில பூக்குற பூ மாதிரி. ஒரு தடவை உதிர்ந்தா திரும்ப ஒட்ட வைக்க முடியாது.
அதெல்லாம் ஃபெவிகால் போட்டு ஒட்டிக்கலாம் சார்.
டேய், இந்த டைலாக் எங்க? இந்த டைலாக் பேச.
அட போங்க சார், இதெல்லாம் பயங்கர ஓல்டு. ஒன் செடி ஒன் ஃப்ளவர், you know. இந்த மாதிரி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பேசினாதான் இந்த காலத்துல உள்ள ஆடியன்ஸ்க்குலாம் பிடிக்கும். சார் அவன் கொஞ்சம் அப்படிதான் ஆர்வ கோளாறு.
பார்த்தாலே தெரியுது. சரி கூட்டிட்டு போங்க.
கூட்டிட்டு போறதா? வந்த வேலை முடியாம எங்க இருந்து கூட்டிட்டு போறதா? இவன் வேற நிக்காம ஆடிக்கிட்டே இருக்கானே. கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தவாது எதையாவது பேசி சமாளிக்கலாம்.
கிளம்புங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமா இன்னும் நிக்கிறாங்க. ஓ இப்பதான் புரியுது. டேய், பாலா சார் இன்னும் 10 நிமிஷத்துல வந்துருவாரு.
பாலா சார் எப்ப வந்தா எனக்கு என்ன? நான் உங்ககிட்ட அதை கேட்கவே இல்லையே. ஓ 10 நிமிஷத்துல வந்துருவாரா? சார் எனக்கு டான்ஸ் கூட நல்லா வரும், ஆடி காமிக்கவா?
ஆடுறா ஆடு, இதெல்லாம் உட்காந்து பார்க்கணும்னு என் தலை எழுத்தம். இந்த பாலா வந்துட்டான்னா இவங்க கிளம்பிடுவாங்க. அது வரைக்கும் சமாளிச்சுதான் ஆகணும்.
அனி சார் உங்களை தான் கேக்குறேன், ரெண்டு ஸ்டெப் போட்டு காமிக்கவா?
ஓகே. ஹலோ ஏண்டா நாய், எவ்வளவு நேரம்? பாவம், எவ்வளவு நேரம் தான் அவங்களும் வெயிட் பண்ணுவாங்க. சாரி, டங் ஸ்லிப் ஆயிருச்சு. எவ்வளவு நேரம் தான் நான் வெயிட் பண்றது? கொஞ்சம் சீக்கிரம் வரமாட்டேன். சாரிடா மச்சான், கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. சாரி.
சரிங்க சார், வந்ததே அவனை கூட்டிட்டு போறதுக்கு தான் நான் கிளம்புறேன்.
சரி, பொறுமையா பார்த்து கூட்டிட்டு போங்க.
டேய் கண்ணா, ஆடினது போது வா. அட இருக்கா, ஒரு ஸ்டெப் பேலன்ஸ் இருக்கு. டேய் டேய், அதெல்லாம் நாளைக்கு பாத்துக்கலாம் வா.
இதை நான் நாளைக்கு வேற பார்க்கணுமா?
டேய் டேய் வாய மூடு, 32 பல்லும் தெரியுது. நான் சந்தோஷமா இருந்தா உனக்கு பொறுக்காதே. எப்பா நீ லவ் பண்ணி சந்தோஷமா இரு, ஆனா தயவு செஞ்சு உங்க லவ்ஸ் எல்லாம் வெளியே வச்சுக்கோங்க. அந்த பொண்ணு என்னடானா உன்னை பாக்கிறதுக்காக அவன் தம்பி ஏன் தலையில கட்டிருச்சு. அவன் என்னடானா டான்ஸ் ஆடுறேன், பாட்டு பாடுறேன், டைலாக் பேசுறேன்னு என்ன கடுப்பேத்துறான். டேய் லவ்னு வந்துட்டா இதெல்லாம் சமாளிச்சுதானே ஆகணும். சார் இது உங்க லவ், உங்க லவ்வுக்கு என்ன பலியாடாக்காதீங்க. ஏண்டா உன் லவ்வுக்கு தான் நான் எவ்வளவு ஹெல்ப் பண்ணிருக்கேன். ஆ அதுக்கு உங்க போதைக்கு நான் உருகாவா? டேய் என்ன ஆள விடுறான். சரி விடு, நான் போய் அவங்கள டிராப் பண்ணிட்டு வரேன்.